உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று உங்களோடு நான் பேசப்போகிற விஷயம் என்னவென்றால், கௌரவ விரிவுரையாளர்களுக்கு அதிகப்படியான சம்பளம் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட அதை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றாமல் காலம் கழிப்பதுதான் நமக்கு வருத்தமான விஷயம். நான் தமிழ்நாடு அரசையும் அமைச்சர் பெருமக்களையும் நான் அன்போடு வேண்டிக் கொள்வது, தமிழகத்திலே நிறைய ஆசிரியர்கள் அவர்கள் தற்காலிகமான ஒரு பணியிலே வேலை செய்கிறார்கள். கௌரவ விரிவுரையாளர்களும் அங்கே இருக்கிறார்கள். தனியார் பள்ளியிலே அவர்களுக்கு சரியான சம்பளம் கொடுக்க முடியாமல் அல்லது பெற முடியாத ஒரு சூழ்நிலையில் நிறைய ஆசிரியர்கள் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளுக்காக ஒரு தனியாக ஒரு கமிட்டி போட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல முறையிலே அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து நீங்கள் ஒரு தற்காலிகமான ஆசிரியர்களையோ கௌரவ உரையாளர்களையோ நீங்கள் அங்கே நியமிக்க கூடாது. அவங்களுக்கு முழுமையான ஒரு பணியை, நிரந்தர பணியை நீங்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போதுதான் இந்த சமுதாயம் நல்ல நிலைமைக்கு வரும். இந்த பணத்திற்காக இந்த ஆசிரியர்களுடைய வயிற்றிலே நீங்கள் தயவு செய்து அடிக்காதீர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கௌரவ விரிவுரையாளர்கள் அவர்களுக்கு கோர்ட்டிற்கு சென்று அப்படி எல்லாம் கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது அவர்கள் சம்பளம் வாங்குவதற்காக. ஏன் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த தமிழகத்தில் இருக்கிறது? ஆசிரியர்கள் எல்லாம் கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை. கோர்ட்டு சொன்ன பிறகு கூட நீங்கள் அதை நீங்கள் உடனடியாக அவங்க நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆட்சியாளர்கள் வந்து அதிகாரத்திலே நீங்கள் இருப்பதால் இந்த ஏழைப்பட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு சரியான சம்பளம் கூட உங்களால் கொடுக்க முடியவில்லை. இதையெல்லாம் நினைக்கும் போது சரியான நிர்வாகமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இங்கே இருப்பதாக நாம் பார்க்கிறோம். தமிழகத்திலே உள்ள ஆசிரியர் பெருமக்களுடைய பிரச்சனைகளை உடனடியாக நீங்கள் முடிவு கொண்டு வர வேண்டும். அனைத்து ஆசிரியர்களும் ஒரு மரியாதையான ஒரு சம்பளம் பெறக்கூடிய அளவிலே நீங்கள் அவர்களுக்கு உத்தியோகத்தை வழங்க வேண்டும். தயவு செய்து தற்காலிக ஆசிரியர்கள் நீங்கள் நியமனம் செய்யக்கூடாது. அனைத்து ஆசிரியர்களும் நீங்கள் நிரந்தர ஆசிரியர்களாகவே நீங்கள் பணியில் அமர்த்துங்கள். அதேபோல் உடனடியாக இந்த கௌரவ விரிவுரையாளர்களையும் நீங்கள் நிரந்தர விரிவுரையாளர்களாக மாற்றுங்கள். தயவு செய்து ஆசிரியர் பிரச்சனைகளை நீங்கள் தயவு செய்து இழுத்து கொண்டு போகாதீர்கள். இந்த சமுதாயம் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்றால் அந்த ஆசிரியர்களுடைய கையில் தான் இருக்கிறது. ஆசிரியர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்காக தயவு செய்து ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை தலையிட்டு உடனடியாக நீங்கள் இந்த ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு நல்ல வழி காண வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டு, அனைத்து ஆசிரியர்களும் நீங்கள் பணி நியமனம் செய்யும் போது நிரந்தர ஆசிரியர்களாகவே நீங்கள் பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.